சார், நான்காவது செய்தியாக காலிஸ்தான் பயங்கரவாதிகள். இவங்க யாருன்னா இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து பிரச்சாரம் செய்துட்டு வரவங்க இந்த காலிஸ்தானிஸ். இவங்க வந்து எங்களுக்கு காலிஸ்தான் அப்படின்னு ஒரு தனி நாடு வேணும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு வரவங்க. இப்போ இவங்க வந்து சீக்கியர்களை, அந்த காலிஸ்தானி அவங்க வந்து ஆல்ரெடி சீக்கியர்களை பல பேரை வந்து அவங்களோட இதில் வந்து சேர்த்துருக்காங்க அவங்களோட குழுவில். இப்போ சீக்கியர்கள் மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு வந்து நீங்கள் வந்து உருதுஸ்தானி அப்படின்னு தனி நாடு கேட்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்க இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை வந்து இப்போ தூண்டும் விதமாக அவர்களுடைய உணர்வுகளை தூண்டி ஒரு இந்தியாவுக்கு எதிராக ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும், இந்தியாவில் வந்து ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முனைப்பில் இப்போ இந்த மாதிரி ஒரு செயலில் ஈடுபட்டு வராங்க சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதான் அரசியல் சட்ட ரீதியாக அப்படி கேட்பதற்கான எந்த விதமான தார்மீக ரீதியான உரிமையும் காலிஸ்தானிகளுக்கோ முஸ்லீம்களுக்கோ கிடையாது.
ம்.
47ல் பிரிஞ்ச போது எங்களுக்கு தனிநாடு வேணும்னு தான் கேட்டு தானே போனாங்க. அப்போ இங்கே உள்ள முஸ்லீம்கள் எல்லாமே அங்கே போக அத்தனை பேர் கேட்டு தான் இடம் கேட்டிருக்காங்க.
ம்.
நம்ம நாடு முழுக்க பிளவுபடாத பாரதத்தில் மொத்தம் எவ்வளோ முஸ்லீம்கள் இருந்தார்களோ எவ்வளோ ஹிந்துக்கள் இருந்தார்களோ ரேஷியோ போடுறாங்க பாப்புலேஷன் வச்சு.
ம்.
அப்போ இத்தனை பெர்சன்டேஜ் ஆஃப் லேண்ட் எங்களுக்கு பிரித்து கொடுங்கன்னு தான் பிரித்து கேட்டார்கள். அப்போ இவங்களுக்கு சேர்த்து தான் போகாமல் இங்கே தங்கியிருந்த பல கோடி பேரையும் சேர்த்துத்தான் பாகிஸ்தான் பிரித்து கொடுக்கப்பட்டது.
ஓ.
புரிஞ்சுங்களா? பிரித்து கொடுத்தோன்னு நம்மால் வந்து இது அவன் எல்லாத்தையும் வந்து ஒன்று பாகிஸ்தான் கொடுன்னு கேட்கல. பெரிய ரத்த ஆறு ஓடி தான் பாகிஸ்தான் பிரிஞ்சது. இன்னைக்குள்ள தலைமுறைக்கு தெரியாது அது.
ஆமாம்.
லட்சக்கணக்கான பேர் வெட்டி வீழ்த்தப்பட்டார்கள், பெண்கள் மானபங்கப்பட்டார்கள், பெரிய ஒரு கலவரம் வெடிச்சது. அப்புறம் தான் பாகிஸ்தான் கிடைச்சது, சாதாரணமாக கிடைக்கல. அதனால் இந்த நாட்டில் வந்து நாங்கள் இந்த நாட்டிலே இருப்போம், இந்துக்களோடு இணக்கமாக இருப்போம் என்று சொல்லி இங்கே தங்கியவர்கள் தான் இப்போ இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், உங்களுடைய தாத்தா பாட்டி எல்லாமே. இவங்களுக்கு தார்மீக ரீதியாக இன்னொரு நாடு பிரிக்கிறதுக்கான ஒரு கிடையாது, ஒரு உரிமையே கிடையாது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாருங்க, இந்த காலிஸ்தான் பொறுத்த வரைக்கும் காலிஸ்தானுக்கென்று தனியாக பெரிய அளவில் வந்து ஒரு அதுக்கு வந்து ஒரு பெரிய பலம் என்று கிடையாது. ஆனால் எந்தெந்த நாட்டினுடைய பிரிவினை இயக்கங்கள் நாடு முழுக்க எங்கெங்கே இருக்கோ எல்லா பிரிவினைவாத இயக்கங்களும் காலிஸ்தானிகளை ஆதரிக்கிறார்கள். அதான் அவங்களுடைய பலம்.
ம்.
ஒரு உதாரணம் சொன்னோம்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி காலிஸ்தானிகளை ஆதரிக்கிறது, நாம் தமிழர் கட்சி LTTE ஆதரிக்கிறது. சமீபத்தில் கூட பாருங்கள், ஐரோப்பாவில் வந்து ஒரு யாரோ ஒரு LTTக்காரர் ஒருத்தர் அஞ்சலிக்கு வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒருத்தர் போய் கலந்துக்கிறார். சர்வதேச அளவில் LTTE நம்ம நாட்டில் தடை செய்யப்பட்டது. பிரதம மந்திரியை கொன்ற ஒரு அமைப்பு.
அப்படிப்பட்ட அமைப்போடு வெளிப்படையாக வந்து ஆதரிக்கிறது நாம் தமிழர் கட்சி. இதே திமுக வந்து பிரதமரை கொன்ற அந்த ஆளை ஆற தழுவி நம்ம முதலமைச்சரே பண்ணலையா? திமுக, திக எல்லா கட்சிகளும் இவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள் பிரிவினைவாதிகளுக்கு. அதனால தான் காலிஸ்தான் இந்த அளவுக்கு கையோங்கி இருக்கிறது. இது ஒரு பக்கம். இப்போ பாருங்கள், அந்த இத்தாலியில் பாருங்கள், அங்கே போனோடனே காந்தி சிலையை உடைக்கிறான்.
G7க்கான மாநாட்டு
ஆமாம், G7 மாநாட்டு போகும்போது உடைக்கிறார்கள். இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். சீக்கியர்களுடைய புனித நூலாக இருக்கக்கூடிய குரு கிரந்த சாஹிப், அதில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஹரி என்ற பெயர் விஷ்ணுவுடைய பெயர். அந்த ஹரி என்ற பெயர் 8344 முறை வருகிறது. கிட்டத்தட்ட ஹிந்து புத்தகம் தான் அது. இன்னொரு ஒரு மாறுபட்ட வழிபாட்டு முறை. ராமா என்ற சொல் 2533 முறை வருகிறது. கோவிந்தா என்ற பெயர் 475 முறை வருகிறது. முராரி என்பது விஷ்ணுவுடைய பெயர் 97 முறை வருகிறது. இதெல்லாம் ஒரிஜினல் பஞ்சாபில் எழுதப்பட்ட குரு கிரந்த சாஹிப்பில் அவங்க உள்ள பூஜை செய்யக்கூடிய குரு கிரந்த சாஹிப்பில் இப்படி தான் இருக்கிறது. ஆனால் இங்கே தான் கவனிக்கணும், இந்த ஆனால் தான் இருக்குது. கடந்த 30 ஆண்டுகளில் பஞ்சாபில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் பல பேருக்கு இப்போ உள்ள, குறிப்பாக இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு பஞ்சாபி படிக்க தெரியாது, இங்கிலீஷ் தான் படிப்பான். அப்போ குரு கிரந்த சாஹிப் என்பது அவன் பார்க்கக்கூடிய வெர்ஷன் என்ன? English version. அந்த இங்கிலீஷ் வெர்ஷன் என்ன போடுறான்? ஹரி என்று போட்டிருக்கக்கூடிய 8344 இடங்களிலும் காட் என்ற பெயர் மாற்றப்படுகிறது. எங்கெல்லாம் ஹரி, லக்ஷ்மி, முராரி, கோவிந்த் வருது எல்லாத்தையும் காட், காட், காட். அப்போ உனக்கு இந்த ஹிந்து பாரம்பரியத்துக்கு உள்ள அந்த ரிலேஷன்ஷிப், உறவு, அதை அந்த பிணைப்பை அறுப்பதற்கான முயற்சி சர்ச்சு மூலமாக பஞ்சாபிலே பல ஆண்டுகள் முன்பு விதைக்கப்பட்டு விட்டது. அது இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கு. இந்த காலிஸ்தானி மூவ்மெண்ட்டுக்கு பின்னாடி முழுக்க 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 கனடாவிலேருந்து ஆரம்பித்து பல்வேறு வெளிநாட்டு சர்ச்சு மிஷினரி பேக்கிங், அதில் தான் இவ்வளோ துள்ளு துள்ளுறாங்க. இப்போ காலிஸ்தான்றவங்க என்ன சொன்னாங்க? பஞ்சாபுடைய ஒரு தனி நாடுன்னு கேட்குறாங்க. இப்போ பஞ்சாப் என்பது நம்ம நாட்டில் ஒரு மாநிலம் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம நாட்டில் உள்ள பஞ்சாபை போல 3 மடங்கு பெரிய பஞ்சாப் பாகிஸ்தானில் இருக்குது. பஞ்சாபி தான் பேசுகிறான், அவங்களும் பஞ்சாப் பேசக்கூடிய முஸ்லீம். அப்படி உண்மையிலேயே தனி காலிஸ்தான் என்று கேட்டால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பஞ்சாபை சேர்த்தானே இந்த மேப் போடணும். இல்லையே, இங்கே உள்ள பஞ்சாப் மட்டும் தான் போட்டிருக்க, ஏன் அதை போடல? அவனா பஞ்சாபி இல்லையா? அவன் டர்பன் வச்சுக்கலையா? ஏன் கேட்கல? அப்போ இது ஒரு சதி, பன்னாட்டு சதி. இதை வைத்து வந்து ஒரு பிரிவினை போக்கை ஏற்படுத்தணும். அதுக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து அலைன் ஆகுறாங்க. இதே இங்கே உள்ள நாம் தமிழர் கட்சி காஷ்மீர் பிரிவினர்களோடு சேர்ந்து இங்கே கூப்பிட்டு வந்து கடலூரில் மீட்டிங்லாம் போட்டார்.
ஆகவே பிரிவினைவாதிகள் எல்லாம் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு வந்து எல்லா பன்னாட்டு அமைப்புகளும் ஒன்று சேர்ந்திருக்கு. கனடா வந்து வெளிப்படையாக சொல்லிட்டார், இந்தியா தான் எங்களுடைய எதிரி அப்படின்னு அறிவிச்சிட்டார் பிரதமர். இப்போ எந்த அளவுக்கு இது போய் கொண்டிருக்கிறது பாருங்க. அந்த கங்கனா ரணாவத்தை அவங்களுக்கு பாதுகாப்புக்கு வந்த அந்த பெண், அவங்க வந்து இவங்க வந்து அந்த விவசாய போராட்டத்துக்கு வந்தவங்களாம் வந்து காசுக்கு தான் வந்தாங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் பெரிய அப்படியே இதுவா சில பேர் வந்திருக்கலாம். தினசரி வந்து அவங்களுக்கு ஒயின் என்ன, வகை வகையான சமோசா என்ன, சொகுசான ரூம் என்ன, ஜிம் என்ன, பார் என்ன, ஒரு வருஷம் எங்கேருந்தோ காசு வந்தது, அல்ல அல்ல குறையாமல் எல்லாம் வந்து இருந்தாங்க. எல்லாம் பொழப்பூட்டு யாராவது வந்து ஒரு வருஷம் இருக்க முடியுமா? 6 மாதம் இருக்க முடியுமா? நீங்கள் இருப்பீங்களா? முதல்ல யாராலும் இருக்க முடியாது. ஒருத்தருக்கு அவங்க வேலை இருக்குது, எப்படி இருக்க முடியும்? அப்போ இந்த உண்மையை தான், யதார்த்தத்தை தான் ஒரு சின்ன வார்த்தையில் சொல்லிட்டாராம். கருத்து சொல்கிறதுக்கு எல்லாருக்குமே உரிமை உண்டு. தப்புனா தப்புன்னு சொல்லிட்டு போங்களேன். இவங்க வந்து போட்டு அரைவாங்க பலார்னு. யாரு? இவருக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய பாதுகாப்பு படை வீரர் இவரை போட்டு அடிப்பார். அது எப்படி நியாயம்? ஒருத்தனுடைய கடமையை தவறி இருக்கார் இல்லையா? இப்போ ஒரு பாதுகாவலர் ஒருத்தர் வந்து ஸ்டாலினுக்கு பாதுகாவலராக இருக்கார் வச்சுக்குவோம். ஸ்டாலினுடைய நடவடிக்கை அவருக்கு பிடிக்கல, அவர் போட்டு அடிக்கலாமா ஸ்டாலினை? கருத்து என்பது வேறு, பாதுகாப்பு என்பது ஒரு டியூட்டி. நீ பண்ண தப்பு என்று சொல்லி எல்லா மீடியாக்காரன் எல்லாம் சொல்லியிருக்கணும். ஆனால் இங்கே பெரியார் திராவிட கழகம் என்ன பண்றாங்க? அப்படி அரைந்த அந்த CISF அந்த பெண் போலீஸுக்கு தங்க மோதிரம் போட போகிறோம். உடனே எல்லாம் ஆமாம் ஆமாம் திக திமுக எல்லாரும் மீடியாக்காரங்கள் சிங்கப்பெண்ணே அப்படின்னு உடனே மீடியாக்கள் முழுக்க அப்படியே பரப்புறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? பிரிவினைவாத கருத்துக்கு எல்லாரும் ஆதரவு தெரிவி. நாம் இதான் புரிஞ்சுக்கணும். காலிஸ்தானை பத்தி இவங்க யாருக்கும் ஒன்றும் தெரியாது, அவ ஏன் அடிச்சாங்கிறது கூட அவங்களுக்கு தெரியாது, அது வேற. பிரிவினைவாதத்துக்கு எல்லோரும் சேர்ந்து அணி சேர்க்கிறார்கள். நம்ம இதான் கவனிக்க வேண்டியது. பாட்டம் லைன் இதுதான். ஆகவே கவர்மெண்ட் இந்த விஷயத்தை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும். எல்லா பிரிவினைவாதிகளும், குறிப்பாக மோடி 3 வந்தது என்பது இவர்களால் பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. ரொம்ப ரொம்ப சீரியஸாக எடுத்து ஆரம்பத்திலேயே இந்த பிரிவினைவாதிகள் எல்லாத்தையும் கட் பண்ணி என்ன செய்யணுமோ அதை செய்வாங்கன்னு நினைக்கிறேன். செய்யணும் என்று சொல்லி இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.